ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் வச்சு நம்ம ஹேருக்கு நல்ல க்ரோத் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜெல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை நல்லா உருவி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் உருவி போடுங்க. மிக்சி ஜாரில் உருவி போட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம
ம்.
ஃபுல்லாக மிக்சியில் நல்லா அரைச்சிருங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் அதை நல்லா அரைச்சிட்டோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை நம்ம ஒரு குட்டி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எக்கை உடைச்சிட்டு அதில் நம்ம வந்து யோக்கை எடுத்துகிட்டு நமக்கு வந்து ஒயிட்டு தான் வேணும், மஞ்சக்கரு நமக்கு வேண்டாம். மஞ்சக்கரு வேண்டாம், வெள்ளையை மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது வெள்ளைக்கரு மட்டும் நம்ம எடுத்துக்கணும், மஞ்சக்கரு நமக்கு வேண்டாம்.
வெள்ளைக்கரு. ஒன்று
அதே மாதிரி இன்னொரு முட்டையும் எடுத்து நம்ம மஞ்சக்கருவை வெளியில் எடுத்துட்டு வெள்ளைக்கரு மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம்.
தேவையான அளவு. ரெண்டு பேராக இருந்தாலும் தேய்ச்சிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். இன்னொரு எக்கையும் எடுத்து அதே மாதிரி பிரிச்சுருவோம்.
முடி உடையாது, முடி கொட்டாது.
அதே மாதிரி முடி கொட்டாது, ரெண்டாவது முடி உடையாது, நல்லா முடி வளரும். ஆனால் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தடவை நம்ம செய்கிறதுனால வரவே வராது.
சத்தான
குறைஞ்சது வாரத்தில் டூ டைம்ஸ் நம்ம இதை ரிப்பீட்டடாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம முடிக்கு நல்ல சத்து கிடைக்கும்.
வேர்.
அதாவது வேருக்கு நல்ல சத்து கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. ஆமாம், அதனால் இந்த ரெண்டு முட்டையும் இப்போ நம்ம உடச்சி ஊற்றியாச்சு. இதை எடுத்துக்கிட்டு இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதோட அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த பாருங்கள், எடுத்து நம்ம அதை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்க, நல்லா அந்த வெள்ளைக்கருவோட நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சதில் மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருப்போம், அது மட்டும்தான், வாட்டர் ஆட் பண்ண வேண்டாம். இது நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா வாரத்தில் ரெண்டு டைம் போடுங்க. வாரத்தில் ரெண்டு டைம் போட்டால் கண்டிப்பாக நமக்கு முடி அதாவது முடி உடையும் பார்த்திங்களா, அந்த முடி உடையிறது நிற்கும், நல்லா முடி வளரும், முடிக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து. நல்லா பீட் பண்ணுங்கள், நல்லா நல்லா பீட் பண்ணுங்கள்,
வேர் முடி ஒரு வேர் ஒரு வாரம் ஒரு வாரம்.
நல் நல்லா பீட் பண்ணுங்கள். நல்லா பீட் பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே வச்சுட்டு திரும்ப ஹேரில் அப்ளை பண்ணிடலாம். வாங்க, இப்போ என்னோடய பையனோட ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்துட்டு குளிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய வீடியோ அப்போ தான் நமக்கு
அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு.
நமக்கு அப்டேட் ஆகும். அப்போ நீங்கள் அதை தான் பா இது பாருங்களேன், நல்லா இது பண்ணி ஊற வச்சுருங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஊறட்டும், ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் குளிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.